அன்புக்குடி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அகிலத்திரட்டை நம்ம மிக சிறப்பாக நம்ம பயின்று கொண்டிருக்கின்றோம். அப்போ அகிலத்திரட்டை நாம் எப்படி படித்து கொண்டிருக்கின்றோம் என்கிறத நம்ம முழுமையாக நம்ம அறிந்து கொள்ளணும். நான் அகிலத்திரட்டை அப்படியே நம்ம ஏதோ படிச்சுட்டு போறதுனால நன்மை நடக்குமான்னா கண்டிப்பா நடக்காது. அகிலத்திரட்டை அந்த உள்ளன்போடு படித்து அதில் என்ன சொல்ல வருகிறார் என்கிற அந்த மேலான நிலையை நாம் உணர்ந்து அதன்படி நம்முடைய வாழ்வை நாம் அமைத்து கொள்வதில்தான் அகிலத்திரட்டு படிப்பதற்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும். இது மற்றபடி நம்ம மேலோட்டமாக படிப்பதால கிடைக்க போவது இல்லை. இப்போ ஐயா அழகா சொல்வாரு, முன்னாள் மொழிந்த முறைநூற்படியாலே நாரணரும் வந்து நடத்தும் வளமை தன்னை காரணமாய் எழுதி கதையாய் படித்தோர்க்கு ஒய்யாரமாக உள்வினை நோய் தீருமென்று ஐயாவும் இக்கதையை அருளுகிறார் அன்போரே. இங்க அழகா சொல்றாரு, ஒய்யாரமாக ரொம்ப எளிதாக நம்முடைய கர்ம கடுவினையை நாம் கடந்து செல்லலாம் என்பது அதில் சொல்லப்படுகிறது. அப்ப அதில் அழகா சொல்ற பாருங்க, காரணமாக எழுதி கதையாய் படித்தோர்க்குன்னு சொல்றாரு. அப்போ அதுல சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை நம்ம ஆய்ந்து உணரணும். அதுலதான் முக்கியத்துவத்தை ஐயா நமக்கு சொல்றாரு. அப்படி நாம் உணரும் போது மிக எளிதாக நம்முடைய கர்ம அந்த கடுவினையை நாம் கடந்து தர்மயுக வாழ்விற்கு நாம் செல்ல முடியும். இதுதான் அதனுடைய பொருள். அப்போ நம்ம இந்த அகிலத்திரட்டை நம்ம அந்த கோணத்தில் நம்ம கொண்டு செல்லணும். இன்னைக்கு அப்படி கொண்டு செல்லக்கூடிய விஷயம் ரொம்ப அரிதாகத்தான் இருக்கிறது. இன்னைக்கு அகிலத்திரட்டு ஏடு வாசிப்பு திருக்கோவில்கள்ல 17 நாட்கள், 10 நாட்கள், 14 நாட்கள்னு விதவிதமா நம்ம நடத்துறோம். ஆனா அதுல எத்தனை மக்கள் அதில் பங்கெடுத்து அந்த ஆகமத்தை ஆய்ந்து தெளிந்து கொள்கிறார்கள் என்று பார்த்தா மிக சொற்பமான ஒரு விஷயமாகத்தான் அது போய்கொண்டிருக்கிறது. மற்றபடி அலங்காரம் எல்லாம் நல்லா பண்றோம். வருஷா வருஷம் நம்ம அந்த கோவில் திருவிழாக்கு செலவு பண்ணக்கூடிய பட்ஜெட் தொகை கூடிக்கிட்டே போகுது, எல்லாம் சரி. ஆனா அகிலத்திரட்டை ஆய்ந்து உணர்ந்து படிக்கக்கூடிய தன்மை உயர்ந்து கொண்டு வருகிறதா என்றால் அது ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்ப இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும். அதான் சொல்றேன்னா, ஒரு அறம் சார்ந்த ஆன்மீகத்தை நம்ம கொண்டு வரணும். இன்னைக்கு சும்மா ஐயாவுக்கு பூ போடுறதுனால ஐயாவுக்கு நிறைய சீரியல் பல்பு போடுறது, தெருவிளக்குகளை நம்ம பண்றது, அலங்காரங்கள் செய்வது. அப்படி நம்ம செய்வதனால நம்மளுடைய கலிமாய இருள் அகலுமான்னு கேட்டா கண்டிப்பாக அருளாது. அது ஐயாவே நிறைய இடத்துல சொல்லிட்டாரு. ஆனா அதுக்குத்தான் நம்ம என்ன பண்றோம், அதிகமான செலவுகளை நம்ம செய்கிறோம். அப்ப அது ஒரு அறம் சார்ந்த ஒரு ஆன்மீகம் கிடையாது, அது ஒரு பகட்டான ஒரு ஆன்மீகம். அந்த பகட்டோடு நாம் செய்யக்கூடிய அந்த ஆன்மீகத்தினுடைய பலனும் என்ன பண்ணுகிறது, நின்று விடுகிறது. அப்போ ஒரு அறம் சார்ந்த ஒரு ஆன்மீகத்தை அகிலத்திரட்டின் மூலமும் அருளாகமத்தின் மூலமும் நாம் மீட்டெடுத்து நாம் ஒரு தர்ம சான்றோனாக நம்ம வாழணும். ஏன்னா கலி என்பது நம்ம கழிந்த பதிவுல பார்த்திருக்கோம், கலிக்கு உருவம் இல்லை. கலியனுக்கு நமக்குள்ளதான் அந்த கலியன் இருந்துகிட்டு எல்லாவற்றையும் செய்கிறான். அப்போ நம்மை வைத்துதான் ஐயா என்ன செய்யறாரு, இந்த கலியை அழிக்கிறார். நம்மை வைத்துதான். ஏன்னா நம்மளுடைய புத்தியை அந்த தடுமாற்றமடைய செய்கின்ற கலியனிடமிருந்து நாம் அந்த புத்தியை நேர்வழிப்படுத்தணும். கரெக்டா ஸ்டெடி மைண்டட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய அந்த புத்தியானது ஒரு நடுநிலையோடு இருந்து ஷார்ப்பா இருந்து செய்யும் போது கலியன் அங்க வந்து நமக்கு என்ன பண்ண முடியாது, அவனுடைய செயலை நம்மை வைத்து செய்ய முடியாது. அதனாலதான் ஐயா என்ன சொல்றாருன்னா, கலியனை அழிப்பதற்கு சான்றோர் மக்களாகிய நமக்கு நாமே செய்யக்கூடியதுதான் சொல்லி தருகிறார். இதுக்குதான் அய்யா வைகுண்டர் அவதாரம் இங்க நிகழ்ந்தது. இதுக்குத்தான் அகிலத்திரட்டு அம்மானையும் அருளாகவும் நமக்கு அருளப்பட்டுள்ளது. ஆக இப்படி ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு சேர்க்கணும். இதைதான் நம்ம அறம் சார்ந்த ஆன்மீகம் அப்படின்னு நம்ம கொண்டு வரோம். அகிலத்திரட்டு அழகா சொல்லுது பாருங்க, எல்லாம் சான்றோர் கையாலே எள்ளும் நீரும் கலிக்கிரைத்து பொல்லா கலியை நரகமதில் புக்க அடித்து பேயோடு கொல்ல விடைகள் கொடுப்பேன் நான் பூண்ட சான்றோர் கையதிலே. இந்த எள்ளும் நீலும் கலி கிரைக்கணும்னு சொல்றாரு. இந்த எள்ளும் நீரும் என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் இறந்து போனா கர்ம கடன் கழிக்கிறது மாதிரி. அப்படி நம்முடைய மனதை ஆக்கிரமித்து நம்முடைய புத்தியை தடுமாற்றம் அடைய செய்கின்ற அந்த கலியை, அந்த புத்தியை தடுமாற்றம் அடையாமல் இருக்கக்கூடிய வழிமுறைகளை சொல்லக்கூடிய அகிலத்திரட்டு அருளாகமத்தையும் ஆய்ந்து உணர்ந்து நம்ம அந்த புத்தியை திடப்படுத்தி விட்டோமே ஆனால் அந்த நம்ம அந்த கலிமாய இருளிலிருந்து வெளியே வந்துரும். அப்படி நம்ம செய்யக்கூடிய அந்த விதத்தை தான் அந்த எள்ளும் நீரும் என்பது நம்ம அந்த புத்தியை தடுமாற்றம் அடைய செய்யாமல் ஐயாவினுடைய அகிலத்திரட்டு அருளாகமத்தையும் வைத்து நாம் அதை விரட்டணும். இதுக்கு தான் அது சொல்லப்படுகிறது. அப்போ இந்த கலியை நாம தான் என்ன பண்ண முடியும்? விரட்டி அடிக்க முடியும். அதற்கு வழியாகவும் வெளியாகவும் இருப்பவர் ஐயா வைகுண்டம். இதை நம்ம உணரணும். அப்போ இந்த அறம் சார்ந்த ஆன்மீகத்தை நம்ம கொண்டு வரணும். ஆன்மீகம் சொன்னாலே இந்த ஆகமத்தின் மேன்மை அறிந்து அதை பயின்று அதன்படி நம் வாழ்வை நடத்துவது. அப்படிப்பட்ட அந்த அறம் சார்ந்த ஆன்மீகத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சிறு துரும்பை அய்யா வைகுண்டர் சத்சங்கம் என்கிற அந்த யூடியூப் சேனல் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். இதன் இன்னொரு வழியாகத்தான் நம்ம ஒரு ஆகம தேர்வு, நம்முடைய அகிலத்திரட்டு மற்றும் அருளாகமத்தினுடைய ஒரு திறனாய்வு தேர்வு வருகிற மே மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம நடத்துகிறோம். இது முழுக்க முழுக்க காணொலி மூலமாக இந்த தேர்வு நடத்தப்படுகிறது. இது வேற எந்த விதத்திலும் நடத்தப்படலை. இந்த காணொலி மூலம் சொல்லும்போது உங்களுடைய நேரத்திற்கு தகுந்தாற் போல நம்ம அந்த தேர்வுல கலந்து கொள்ளலாம். அப்ப இந்த தேர்வு யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம் என்று கேட்டால், அதாவது 14 வயது முதல் எந்த வயதினரும் இந்த தேர்வுல கலந்து கொள்ளலாம். அதாவது 9ஆம் வகுப்பு படிக்கின்ற குழந்தைகள் முதல் எல்லாரும் எந்த வயதினர். இதில் நமக்கு ஒரு பாராயணாளர், ஏடு வாசிப்பாளர், பணிவிடையாளர் அப்படி என்ற எந்த ஒரு பேதமும் இல்லை. யார் வேணாலும் இந்த தேர்வில் கலந்து கொள்ளலாம். அப்போ இந்த தேர்வில் கலந்து கொள்றவர்கள் அந்த நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம். இந்த பதிவுக்கு பிறகு ஒரு அந்த லீஃப்லெட்டும் நமக்கு அதில் வரும். ஸோ அதில் அந்த நம்பர் இருக்கும். அந்த ஃபோன் நம்பரில் நேரடியாக ஃபோனில் பேசிவிட்டு உங்களுடைய பெயர் மற்றும் முகவரியை நீங்கள் அதை அனுப்பி வைக்கணும். வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சா போதும். அப்போ அதில் நம்ம அந்த தேர்வில் நம்ம அதை பங்கு கொள்ளலாம். மேலும் அந்த தேர்வில் பங்கு கொள்ளக்கூடிய அனைவருக்கும் ஒரு தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதில் உங்களுடைய நம்பரை நம்ம இணைத்து அதன் மூலம் வருகிற 11ஆம் தேதி மற்றும் 18ஆம் தேதி வகுப்புகளும் நடக்கிறது. 25 மே 25ஆம் தேதி அந்த தேர்வு நடைபெறும். இல்லை நமக்கு பகலை நம்ம வெளியே போயிடுவோம், அதனால் தேர்வு அட்டன் பண்ண முடியாதுங்கிற எந்த ஒரு பயமும் தேவையில்லை, எந்த குழப்பமும் தேவையில்லை. ஏன்னா நமக்கு உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் நம்ம அந்த காணொலி மூலம் அந்த தேர்வை நம்ம நடத்த முடியும். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக அந்த தேர்வு நடத்தப்படும். அதனால் அதில் எந்த குழப்பமும் இல்லை. மேலும் இது முழுக்க முழுக்க நம்ம இந்த அறம் சார்ந்த ஆன்மீகத்தை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த தேர்வு அமையும். ஏதோ நம்ம அங்கே இங்கேருந்து படிச்சுட்டு போய் காணாமல் படிச்சுட்டு போய் அங்கே ஒப்புவிக்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே அங்கே இருக்காது. மிக முக்கியமாக நமக்கு அனைத்துமே நம்ம சிந்தித்து அகிலத்திரட்டை நம்ம எப்படி நம்ம வாழ்வுக்கு நம்ம எடுத்துக்கொண்டோம் என்கிற விஷயத்தை நம்ம ஒரு திறனாய்வு செய்யும்படியாகத்தான் இந்த தேர்வு நமக்கு அமைகிறது. ஸோ இந்த தேர்வின் மூலம் நம்ம அடுத்தடுத்து இந்த தேர்வு முடிந்த பிறகும் இந்த ஆகம வகுப்புகள் நமக்கு, அதாவது இந்த அறம் சார்ந்த ஆன்மீகத்தை எடுத்து செல்கின்ற ஆகம வகுப்புகள் தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நமக்கு நடக்கும். அது நம்ம கூகுள் மீட்ல நம்ம நடத்துவோம்.
ஸோ அதனால் இதில் எல்லா அன்பர்களும் கலந்து கொள்ளும்படி அன்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஒரு அறம் சார்ந்த ஆன்மீகத்துக்கு நம்ம எல்லோருமே ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கும்படியாக இந்த நிகழ்வு அமையட்டும். மேலும் இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு சிறு பரிசு தொகை நம்ம அறிவிச்சிருக்கிறோம். அதாவது இது ஒரு சன்மானம் கிடையாது, இது ஒரு ஊக்குவிப்பதற்காக மட்டும்தான். ஏன்னா ஒரு ஆன்மீக கல்வியை ஒருவன் பெற்றுக்கொள்கிறான் என்றால் அதற்கு எந்த ஒரு சன்மானமும் நிகராகாது. அதற்குடைய ஒரே சன்மானம் என்னது? ஐயா வைகுண்டரின் கீழ் அமையக்கூடிய தர்மயுக வாழ்வு தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த பேரான பேரை பெறுவதற்கு நம்மால் முடிந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம். இப்ப நம்ம ஒரு அறம் சார்ந்த ஆன்மீகத்தை கற்று நம்ம கொண்டு நம்ம போறோம்னா, நம்மை சார்ந்த பின் சந்ததிகளும் அதை எடுத்து செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை நம்ம அமைத்து கொடுக்கிறோம் என்பது அதனுடைய பொருள். அதனால இந்த தேர்வுல எல்லா அன்பர்களும் கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்கிறோம். மேலும் இதுல இந்த தேர்வு பற்றிய விவரங்கள் எதுனாலும் அந்த நம்பருக்கு நீங்க, அந்த மொபைல் நம்பருக்கு நீங்க கேட்கலாம். அதை பற்றியுள்ள தகவல்கள் உங்களுக்கு தரப்படும். எல்லாம் வல்ல ஐயா வைகுண்ட பெருமானுடைய அருளாசி அனைத்து அன்பு சான்றோர் மக்களுக்கும் கிடைப்பதாக. ஐயா.